டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு உள்ள ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேல் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வடமாத்தூர் வினோத் சார்பாக
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரி மகாராஜா துணையுடன் வடமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழுபடை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காலையா, கட்டுட வேலியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணார் இருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு கண்ணாரிருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
அஞ்சூர் நாடு ஏனாதி நாடக கலையின் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு சகோதரர் என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போர் வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
கார்வனையில் ஜி எம் காமேஷ் அவர்கள் காலை வாடி வாசல் கொண்டிருப்பார் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலையில் எதிர்ப்பதற்காக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கார். வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவுகள் தங்களுக்கான வண்டி வாடகை வந்து பெற்று செல்லுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட இளங்குடி சரவணவேல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு சப்ஸ்டியூட் ஆரம்பம் பண்ணக்கூடாது, கவனமா. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இளங்குடி சரவண வேல் அவரது காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கௌரி மகாராஜா துணையுடன் படமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி மதுரை மாவட்டம் தத்தநேரி ஏழு படை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அடுத்த நேற்று சிறப்புவதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் கருப்பாயூர் நையமாண்டி வாண்டிசாமி ஒரு வீரர்களும் அணியின் ஒருங்கிணைப்பா அண்ணன் முனியசாமி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவதியா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா,
நேரங்கள் ஒதுங்கி விட்டன. பரிசு சிறப்பு பரிசு
கருப்பாயூரை சேர்ந்த ஐயமாண்டி பாண்டிசாமி வீரர்களை அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டு போராட்டம் சொல்லப்படுகின்ற
உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அப்போ வீரர்கள் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம் உட்காருங்க. மாடுக்கு இண்டிவிஜுவலா உட்கார்றது வித்தியாசம் இருக்கு, கவனம் எடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காலையின் சிறந்த காலை. காயம் காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனம் விளையாடுங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
வீரர்கள் அன்பான வீரர்கள் நிதானமாக கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
மதுரை மாவட்டம் கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவினை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தம்பி சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்குப்பா, சொல்லிட்டு இறங்கு, கை காமிச்சு இறங்கு.
கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபண்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு விழா கல்புளிச்சாம்பட்டி விழா குழுவின் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
ஆனா இந்த ஸ்டேஜ் முன்னாடி இருக்க அப்படியே ஓரமா வர சொல்லிங்கன்னா உண்மையிலே மாடு தெரியல. ஆனா ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா வந்திருக்கேன், மாடு தெரிய மாட்டேது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாத்து வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு தேனி மாடுபிடி வீரர் அஜய் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு கண்ணாரிருப்பு எஸ் மோகன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக காத்தவர்கள் ஜி எம் காமேஷ் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்ட வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அருமையான காலை பொழுது கண்கொள்ளா காட்சியாக தங்களுக்கு விருது பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடியை சேர்ந்த சரவணன் அவர்களது காலை. மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணன் அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வெல்வோம், வேண்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வழக்கறிஞர் பரமாத்த வழக்கறிஞர் வினோத் கௌரவ சார்பாக மதுரை மாவட்டம் தத்தநேரி எழுபது பேர் நினைவாக வாடிப்பட்டி பிள்ளையார் குரூப் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையா பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை.
காளையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக காத்தவரைந்து ஜி எம் காமேஷ் அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலை இருப்பதற்கு சக்கந்தி பயமொழியா கண்ணன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி அழகசொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியம்மன் முனைப்பார் உற்சவ முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு பெறுவோம் வேண்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வாட்டி வாடிப்பட்டி பில்லா குரூப் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாட்டை சேர்ந்த சொன்னாயிரம் கண்ணாயிருப்பு எஸ் மோகன் சார்பாக இருநூத்தி ஒன்று, பரமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு தேனி மாடுபிடி வீரர் அஜய் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
பரிசத்தை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா?
அடக்க தொழுகின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்றடமெல்லாம் சிறப்பு வீரரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பிள்ளை விஸ்வாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசத்தை வெல்வதற்கு உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது காளையா?
ஒன்பது ஒரு ஒன்பது வீரர்களா? சிறப்பு பரிசுகளை விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக அத்தவனேந்தல் ஜி எம் காமேஸ்வரர் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு. தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைந்தர் இளங்குடி சரவணன் அவர்களது காலை. அந்த காலை அடக்கிய
நம்பர் அஞ்சு வெளியப்பா, அஞ்சு ஒரு நிமிஷம்ப்பா. நம்பர் அஞ்சு
அணியில் விளையாடக்கூடிய நம்பர் அஞ்சு ஒரு நிமிஷம் விழாமல் எடுத்து போங்க.
வெளியே வா, நீ மட்டும் வா. மத்த எல்லாரும் வரணும், அஞ்சு நம்பர் மட்டும் வாப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டே இருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பேர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் புகழ் தீராது என்பதற்கு இணங்க ஏனாதிதான் எங்க ஊரு, அந்த கண்ணாயிரமூர்த்தி அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு மக்கள் ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் தமிழ் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க தடுக்கின்ற வீரர்களா?
காவல்துறை அதிகாரிகளை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோயில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது,
தம்பி அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துருப்பா. அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துரு.
இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் நாடு தமிழன் வழியாக வளர்க்க போகின்றோம்.
அஞ்சாம் நம்பர் வெளியே வந்துருப்பா.
வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை இருந்தாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கை கோர்த்து பழக்க வடங்கள் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
காவல்துறை வருவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, அருமையான காலை பொழுதே கண்கொள்ளா காட்சியாக கண்களுக்கு விருது கொடுக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காவல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலை.
சிறப்பு மிக்க வீரர்களா, அந்த காலை அடக்கிய தீர்வு என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். கடைசி ஐந்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காவல்துறை அதிகாரி அன்போடு வரவேற்று பொன்னாடு போட்டி மரியாதை செய்யப்படுகிறது என்பதை பெருமை சேர்த்து ஏற்பட்டுக் கொள்கின்றார்.
காவல்துறை அதிகாரிகள் விழாமலுக்கு வருகை தருமாறு ஒரு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட வாடிப்பட்டி விழா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறப்பான காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது
அப்ப அப்ப அஞ்சாம் நம்பர் உட்கார்ந்துருங்க, கவனமாக. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காவல்துறை அதிகாரிகளை அன்போடு வரவேற்று பொன்னாடை போட்டி போரம் சொல்லப்படுகிறது என்பதை பெருமை சேர்ந்து ஏற்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி
தம்பி கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க. பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை திருப்புவனம் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏழமுர்த்தி அழகு துணையோடு ஸ்ரீ பெரியநாயகம்மன் முளைப்பாரி உற்சவ முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைனா இதுலையா கால
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சுவிரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லூர் ஒன்றியம் இளையாங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களது சிறப்பான காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா குரூப்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் வாடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற
இளங்குடியை சேர்ந்த சரவணவேல் அவர்களது காலையா?
அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்தின உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கர ஓசை
வீரரின் ஊக்கம் அருந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் ஒன்று. கடைசி ஒரே நிமிடம்.
வெல்வது காளையா இளங்குடிக்கு பெருமை சேர்க்கிறதா?
கால ஒருகளா வாடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியை சேர்ந்த சரவண வேலுக்கு பெருமை சேர்க்கிறதா?
காயப்பட்ட மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடி சரவண வேல் அவர்களது காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.